ஹாய் டிஎன்பிஎஸ்சி ட்ரீமர்ஸ், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமோட ஆன்சர் கீ அனாலிசிஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். கடைச்சங்கன்னு வந்துட்டாலே நம்மளுக்கு என்ன வந்துடணும்? கண்ணெழுத்துக்கள் ஞாபகம் வந்துடணும். கடைச்சங்கனாலே கண்ணெழுத்துக்கள். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் கேட்டிருக்காங்க. ஏலாதினா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் ஞாபகம் வந்துடணும். அப்போ ஆறாம் நம்பர்னால் நம்மளுக்கு என்னென்ன வரும்? சுக்கு, மிளகு, திப்பிலி, சுக்கு, மிளகு, திப்பிலி. அதுக்கடுத்து சிறுநாவற்பூ, ஏலக்காய், லவங்கம், ஏலக்காய், லவங்கம். அப்போ நம்மளுக்கு எது வராது? கண்டங்கத்திரி வந்து வராது. மூணாவது தான் ஆன்சர். இப்போ மருந்து பொருட்கள் உள்ள நூல்கள்னாலே நம்மளுக்கு என்னென்ன வரணும்? திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம். திருக்கடுகம்னா திரினா மூணு, சிறு பஞ்சமூலம்னா அஞ்சு. ஸோ அப்போ திருக்கடுகத்துக்கு என்னென்ன வரும்? சுக்கு, மிளகு, திப்பிலி. சிறு பஞ்சமூலத்துக்கு கண்டங்கத்திரி ஒன்று, அதுக்கப்புறம் சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, சிறுவழுத்துணை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கீழே உள்ள லைன், பாடலின் இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை கேட்டிருக்காங்க. தூற்றின் கண் தூவிய வித்துன்னா திரிகடுகம். இது நம்ம திரிகடுகம் புக்கில் உள்ள இதுதான், ஸ்கூல் புக் கண்டென்ட்டு தான். நெக்ஸ்ட்டு, அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே, கரெக்டு தான். ஒருவருக்கு அதை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, வேறு இல்லைன்னு வரணும். ஸோ அப்போ நம்மளுக்கு கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து, தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் யார்? கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவர் தான். ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணாலே நம்ம போட்டுடலாம். அடுத்து தகுதியான் வென்றுவிடல். எப்பவுமே இனிமேல் திருக்குறள் படிக்கும்போது ஒவ்வொரு அடியில் உள்ள அந்த மீனிங்ஸ் புரிஞ்சு படிக்கணும். ஸோ தகுதியான்னா பொறுமை, தகுதியானா பொறுமை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து விரிந்தது விரித்தது. இது ஈஸியாக தெரியும், ஆனால் கொஞ்சம் மைனூட்டாக நம்ம பார்க்கலான்னா போயிடும். ஸோ அப்போ மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன. ஸோ ஒருமை பன்மையும் பார்த்துக்கணும். ஸோ அந்த லைனையும் நல்லா கரெக்டாக ரீட் பண்ணி போடணும். மயில் தொகை விரித்தது. ஸோ அப்போ மயில் தோகை, இதே தோகைகள்னால் அது வேறு மாதிரி வரும். ஸோ அப்போ விரிந்தன விரித்தது. அடுத்த கொஸ்டின், கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகம். இரண்டு சொற்களுக்கிடையே இக்கு ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ளப்படும். இதை வாசிச்சாலே நம்மளுக்கு கரெக்டுன்னு தெரியுது. ஏன்னா கலைக்கழகம் வந்து கலையை கற்பிக்கும் கழகங்கிற மீனிங் தான் வரும், வேறு மீனிங் வராது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் சொல்லை கண்டறிக. இதை நம்ம மீனிங் பார்த்தாலே எல்லாமே நம்மளுக்கு தமிழ் சொல் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதுக்கு கொஞ்சம் அக்யூரேட்டாக வர மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடுக்கை தான் வரும். காதினா நம்மளுக்கு தமிழ் சொல் தான், ஆனால் அது வந்து கதர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக போட்டுடலாம். சாவடிங்கிறது நிலையம் கூட வச்சுக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு நிலையத்தை பற்றி. சாம்பாருங்கிறது பேச்சு வழக்கு சொல் மாதிரி தான். ஸோ அது வந்து நம்மளுக்கு வராது. ஸோ அடுத்த கொஸ்டின், திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை. பவானந்தம் பிள்ளைங்கிறது வந்து தற்கால தமிழ் சொல்லகராதியை இயற்றியிருப்பார். தற்கால தமிழ் சொல்லகராதியை இயற்றியிருப்பார். சொல்லகராதி இயற்றவங்களை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இனி வர டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறோம்னா நம்ம கண்டிப்பாக அவங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த திவான் பகதூருங்கிறது அவருக்கு பிரிட்டானிய அரசு கொடுத்த கௌரவ பட்டம். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் அந்த கொஷின் கூட கேட்கலாம். ஸோ இந்த தமிழ் அகராதி அவர் எழுதியிருக்கார்ல, அதில் எந்தெந்த மொழிகள் எவ்வளவு கலந்துருக்கு அப்படிங்கிற கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ போர்ச்சுகீசிய மொழினா அது வந்து ஆறு ஜீரோ சிக்ஸ் கலந்துருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது மக்கப் பண்ணி தான் ஆகணும். தெலுங்கு மொழிங்கிறது முப்பத்தி நாலு கலந்துருக்கு. அரபு, பாரசி, இந்துஸ்தானி வந்து நானூற்றி பதினொன்று கலந்துருக்கு. ஆங்கில மொழி வந்து அதிகமாக கலந்துருக்கு. ஸோ நானூற்றி எண்பத்தாறு. ஸோ எப்பவுமே ஆங்கிலம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை நம்ம நான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நானூற்றி எண்பத்தாறு ஹையஸ்ட்டு. போர்ச்சுகீசியனா கம்மி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ திவான் பகதூருங்கிறது பிரிட்டானிய அரசோட கௌரவ பட்டம். இது வந்து அவர் சிறந்த சேவை செஞ்சதுக்காண்டி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நிகழ்கால பெயரெச்சம்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஓடுகிற குதிரை. ஏன்னா இப்போ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உடன்பாட்டு பெயரெச்சம்னா அறிந்த பையன். குறிப்பு பெயரெச்சம் அறியாத குழந்தை. ஈர்க்கடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ள கண்டென்ட்டை படித்தாலே இந்த கொஷின் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இதுதான் ரொம்ப ஓல்கம் என்னும் வேர்ச்சொல்லின் கண்டறிய ரொம்ப எல்லாருக்கும் கஷ்டமாக இருந்தது. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பகுபத உறுப்பு இலக்கணம் மாதிரி நம்ம பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வேர்ச்சொல்லை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பாக இது பண்ணிடலாம். எப்போவுமே வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா பகுபத உறுப்பினக்கில் அந்த பகுதியை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். பகுதியை பிரிச்சுட்டு அதில் எந்த மீனிங்ஃபுல்லாக வருதோ அதை வச்சு நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. இதில் ஒரே ஒரு இந்த அணிகம் சிவிகை மட்டும்தான் நம்மளுக்கு புக்கில் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அணிகம் அந்த ஒரு வேர்டு கொடுத்தாங்கன்னா அதை கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்து, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஐடியாலஜிக்கலாக நம்ம பிரித்து பார்த்து போட்டால் தான் கொஞ்சம் மைண்டில் எட்டும். ஸோ அணினா ஊர்தி அப்படிங்கிற ஒரு இதை வச்சு நம்ம போட்டுக்கலாம். அணிகம்ங்கிறது படையில் ஓர் அளவு. ஸோ இந்த நீனா அளவு அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அணிகனா சிவிகை நம்மளுக்கு தெரியும். அணங்குனா காமன். ஸோ அதை வச்சு நம்ம கொஞ்சம் படிக்கணும். அடுத்து இது ஈஸியான கொஸ்டின் தான். வினாவை பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் தான். வினா எழுத்துக்கள் நம்மளுக்கு அஞ்சு இருக்குது. ஏ, ஏ, யா, ஆ. ஸோ இது வந்து இட வினா எழுத்துக்கள் என்றும் குறிக்கலாம். கரெக்டு தான். ஸோ அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்த கொஸ்டின், மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் உண்டு. அதுவும் கரெக்டு தான். உயிரெழுத்துக்களில் குறிலுக்கும் நெடிலுக்கும் இன எழுத்துக்கள் உண்டு. அதுவும் நம்மளுக்கு கரெக்டு தான். ஸோ அப்போ கூற்றும் காரணமும் சரி. இந்த பொறுத்துகளையும் நம்மளுக்கு மறுப்பு எல்லாம் புக்கில் உள்ள மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ அப்போ மறுப்புனா நம்மளுக்கு என்ன வரும்? இதில் யானை தந்தம்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். விறகுனா என்ன வரும்? தந்திரம். ஸோ மருகன்னா வழி வந்தோம், சீரடினா சிறிய அடி. ஸோ அதை வச்சு நம்ம போட்டுடலாம். அடுத்த கொஸ்டின், மானி மானி. இந்த கனகம் கனகம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இதுலேருந்தே கன்ஃபியூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ கனகம்னா நம்மளுக்கு என்ன வரணும்? படை ஞாபகம் வரணும். நானா படை, இந்த கனகம்னா பொன் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மானினா படை, இந்த மானினா மாமன். ஸோ ஒவ்வொரு மூணு சுழினா என்ன டிஃப்ரென்ஸு, ரெண்டு சுழினா என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். இந்த அஃபிஷியல் கீ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Kindly subscribe.